கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் டே இன் my life, அதாவது டே ரொட்டீன் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி டே ரொட்டீன் vlog தான் எடுக்கலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எக்ஸசைஸ் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரமாக உட்காந்துருந்தேன். ஏன்னா எப்போயுமே எக்ஸசைஸ் கிளாஸ் முடிச்ச உடனே நான் ஒரு அரை மணி நேரம் உட்காருவேன். அந்த மாதிரி இன்றைக்கி நான் உட்காந்துருந்துட்டு சரி இனிமேல் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நான் வந்து வீட்டில் வேலை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு ஆயிடுச்சு. இந்த எக்ஸசைஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து ஏழு மணிக்கு மேலே தான் நான் வீட்டிலேயே வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் வீட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எனக்கு குடிக்கிறதுக்கு எனர்ஜி ட்ரிங்க் நான் வந்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக ஸ்டாண்டெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் எப்பயுமே கிச்சனுக்குள்ளே தான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். நேற்று உங்களுக்காக வீடியோ எடுக்கணுமே அப்படின்றதுனால நேற்று நான் ஸ்க்ரீனை போட்டுவிட்டு நம்ம எப்பயும் வீடியோ எடுக்கிற ரெகுலராக வீடியோ எடுக்கிற அந்த ரூமில் நேற்று நான் வீடியோ எடுத்தேன்.
Four, five, five.
நம்ம ஊர் சர்ச்சில் வந்து ஜெபம் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால தான் ஜெபம் பண்ணுற சவுண்டு அதிகமாக கேட்கறனால நான் இப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். காலையில் எந்திரிச்சோன்னே இன்ட்ரோ கூட எடுக்கலை, ஜெபம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால எந்திரிச்சோன்னே எனர்ஜி ட்ரிங்க் எடுத்துகிட்டு ஃபிட்னஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஃபிட்னஸ் முடிஞ்ச உடனே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுப்பேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கும்போது ஸ்டோரி வந்து சொல்லுவாங்க. டெய்லி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் அக்கா வந்து ஸ்டோரி சொன்னாங்க. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை, அந்த பிள்ளை ஸ்டோரி சொல்லுவாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியே நின்று ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அக்கா சவுண்டு மாதிரி கேட்டது. அதனால சரி எங்கள் அக்காவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா எங்கள் அக்கா தான் ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தால. அதனால அந்த பிள்ளை சொல்லும்போது அந்த பிள்ளையோட எக்ஸ்பீரியன்ஸு சரி விலாகாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விலாக் வந்து எடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எப்படி இதில் சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அக்கா மூலியமாக தான் நான் வந்து சேர்ந்தேன். எங்கள் அக்கா இதில் ரிசல்ட் எடுத்தனால தான் எனக்கு நம்பிக்கை வந்து நான் இதில் சேர்ந்து ரிசல்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அக்காவோட பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாங்க, அதை நான் பார்த்தேன். நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது.
பாருங்க, அவங்களுடைய ஸ்டமக் வயிறு வந்து உள்ள போக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்குமே டிஃபரன்ஸ் பாருங்க. அவங்க ஃபேட், ஹேண்ட் ஃபேட்ல இருந்து ஸ்டமக் ஃபேட்ல இருந்து எல்லாமே. வெயிட் லாஸ்ங்கிறது ரொம்ப ஈஸிங்க, ஃபேட் லாஸ்ங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இங்க நம்ம கம்யூனிட்டிக்குள்ள ஃபேட் லாஸ் எப்படி பண்றது அப்படிங்கிறது தான் நம்ம மெயினா சொல்லி கொடுக்குறோம். கரெக்டுங்களா? Good, super Selvi. So forty டேஸ்ல வந்து டென் கேஜிஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. கவனமா கவனிங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ கம்மி பண்றதுக்கு கோச்சஸ் சொல்லி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஸோ யாருக்கு தேவையோ அவங்க கண்டிப்பா செய்வாங்க. கரெக்டுங்களா? ஓகே செல்வி, உங்களோட ரிசல்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஏன்னா because ஒரு ஒர்க் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள்ல இருந்து வெளியில வந்து நீங்க வெயிட் லாஸ் பண்ணிருக்கீங்க. ரெண்டு வருஷங்க வெயிட் பண்ணிருக்கிறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. சோ கோச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள விடவே இல்ல, ரெண்டு வருஷமா பின்னாடியே. அதனால இங்க இருக்க யார் உள்ள வந்தாலும் உங்களை அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டோம், உங்களை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்போம். வேற யாரும் இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம்.
நம்ம போன வாரம் வியாழக்கிழமை சந்தைக்கு வந்து போகலை. சந்தைக்கு போகாதனால வீட்டில் காய்கறி ஒன்றுமே கிடையாது. நேற்று ஒரே நாளில் ஆறு சாரீ ட்ராப்பிங்காக வந்திருந்தது. அந்த சாரீ நேற்று ஒரு மணிக்கு தான் வந்திருந்தது. அந்த சாரியெல்லாம் நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு கொரியர் கொண்டு போய் போடலான்ட்டு போயிருந்தோம். நேற்று நான் கொரியர் கொண்டு போய் போட்டுட்டு க தம்பிக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பதிஞ்சிருந்தோம். அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அங்கே கொரியர் போட போகும்போதே எனக்கு ஞாபகமே வந்தது, ஒரே தான் காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வேணால் கொரியர் போட்டுட்ருக்கேங்க, நீங்கள் போய் கட்டை போய் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம்னு சொன்னேன். அவர் நான் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு பேசாமல் இருபது ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். இல்லைன்னா உங்கள் அக்கா வீட்டில் கூட போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு அவர் வந்து போக மாட்டேன்ட்டாரு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச கடை தான், நம்ம ரெகுலராக அங்கே தான் கொரியர் வந்து போடுவோம். அதனால் அவங்க அந்த கடையிலேயே ஒரு கட்டப்பையை வாங்கிட்டு நம்ம வந்து போயிட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு, அதுக்கடுத்தது எண்ணெய் வாங்கிட்டு, காய்கறி வாங்கிட்டு, வெங்காயம்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரதுக்கே மணி வந்து பத்தாயிடுச்சு. வந்தோடனே இப்படியே வச்சுட்டேன், எடுத்தே வைக்கல. அதனால் இப்போ தான் எடுத்து வைக்க போகிறேன். எனக்கு வீட்டுக்கு வரதுக்கே மணி வந்து பத்தாயிடுச்சா. வந்துட்டு தம்பி வந்து நீங்கள் வந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பிடாமே படுத்துட்டான். எங்கள் மாமியார் வீட்டில் அவனை விட்டுட்டு தான் போயிருந்தோம். அவனை தூக்கிட்டு வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டிலேயே சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவனை தூக்கிட்டு வந்துட்டு சாப்பாடை ஊட்டி விட்டு அவனை தூங்க வைக்கிறதுக்கே மணி வந்து பதினொன்று. அதுக்கப்புறம் வீட்டில் சமையல் செஞ்சு சாப்பிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். அதனால பாத்திரம் விளக்காமே படுத்துட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ பாத்திரம் கிடக்குன்னு. எப்பவுமே நைட்டில் பாத்திரம் விளக்கி வச்சுட்டு தான் படுப்பேன். சிங்குக்குள்ளே உள்ளலாம் போடவே மாட்டேன். உடம்பு சரியில்லை அப்படின்னா தான் போடுவேன். அப்படியே நான் போட்டாலுமே பருவா வந்து விளக்கிடுவாரு. சாப்பாடுக்கு வந்து ஒலையை பற்ற வச்சு விட்டு நம்ம போய் வாசலை கூட்டணும். வந்து ஒலையை வந்து போட்டு விட்டேன். ஒலையை போட்டு விட்டு இன்னைக்கு சாம்பார் தான் நான் வைக்க போறேன். சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பை க்ளீன் பண்ணிட்டு பருப்பை அரிச்சு குக்கரில் பருப்பை வைக்கங்காட்டி நான் வச்ச ஒலை வந்து கூச்சிருச்சு. ஏன்னா நானும் சாப்பிட்றதில்ல, அவரும் சாப்பிட்றதில்ல. ஏன்னா இப்போ அவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவரும் சாப்பிட்றது கிடையாது. அதனால சும்மா கொஞ்ச நாள் தான் நான் வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் போட்டாலே மிச்சமாயிருது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால டக்குனே வந்து கொதிச்சிருச்சு.
இது குக்கரில் பருப்பு வேகம் இல்லாட்டி நான் போய் வாசலை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன். மணி வந்து ஏழே கால். வாசலை வந்து கூட்டியாச்சு. இந்த வீட்டில் இந்த குளம் தான் போட்டிருக்கேன், இந்த வீட்டில் இந்த குளம் போட்டிருக்கேன். ரெண்டுமே இன்னைக்கு சிம்பிளாக தான் போட்டேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ஏழரை ஆகிடுச்சு மணி. அதனால சாப்பாடு வந்து வெந்துருச்சு, வடிச்சு விட்டுட்டேன். சரி சாம்பாரை கூட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு வந்து வெங்காயம் வந்து உரிச்சிட்ருக்கேன். நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்த போது எங்கள் அக்கா வந்து வேறு மாதிரி வச்சுருந்தால, எங்கள் ஊர் சைடு வைப்பாங்க அந்த மாதிரி சாம்பார், அந்த மாதிரி வச்சுருந்தால சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊர் சைடு எப்படி வைப்பாங்க அப்படின்னா, எண்ணெயை ஊற்றிட்டு காய்கறிகளை போட்டு தாளிக்காமல், எண்ணெயை ஊற்றிட்டு காய்கறிகளை போட்டு தாளிச்சு விட்டுட்டு வேக வச்சு வச்சுருப்போம்ல பருப்பு இதெல்லாம், அதெல்லாம் தூக்கி கொட்டிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக தான் தாளிப்பாங்க. ஆனால் இந்த சைடு எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னா, எண்ணெயை ஊற்றிட்டு தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் போட்டு வதக்கிட்டு பருப்பை தூக்கி கொட்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக புளியை கரைச்சி ஊற்றிட்டு புளி கொதிச்சோடனேயே அந்த குழம்பு கொதிச்சோடனே இறக்கி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி வைக்கிறாங்க. நானும் அப்படி தான் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப நல்லா இருந்துச்சு. சரி இன்னைக்கு அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கல்யாண வீடு, இந்த விசேஷ வீட்டுக்கெலாம் போகும்போதெல்லாம் சாம்பார் சாப்பாடெலாம் போடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பிரியாணி அந்த சைட்லாம் பிரியாணியாக எதுக்கு நல்லது கெட்டது எதுனாலும் பிரியாணி தான். பிரியாணி அப்படின்னாலே வெறுத்து போகுது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அங்கே இருந்தப்போலாம் பிரியாணிலாம் ரொம்ப ரேரு. இந்த வெஜிடபிள் பிரியாணி இருக்குல்ல, அதுதான் எங்களுக்கெல்லாம் பிரியாணி மாதிரி அப்படி இருந்துச்சு. பிரியாணி தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த வெஜிடபிள் பிரியாணியே எங்கள் அப்பா வந்து காய் சோறுன்னு சொல்லி சொல்லுவார். முத்து காய் சோறு வச்சு கொடு முத்து அப்படிம்பாரு எங்கள் அம்மா கிட்ட. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் அம்மா வச்சுச்சுன்னா.
இப்போ பிரியாணி தின்னாலும் பிரியாணி தானே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் பிரியாணி பிரியாணின்ற மாதிரி வெறுத்து போயிடுச்சு. மாங்காய் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காயெல்லாம் வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போடுவாங்க. ஏன்னா மாங்காய் வந்து குழஞ்சு போயிருமா அப்படின்னு. நானும் அப்படி போட்டு பார்த்தேன். ஆனால் அது வேகாத மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. அதனால மாங்காய் ஸ்மெல்லு அடிக்காத மாதிரி இருந்துச்சு. நம்ம காயை போட்டு வதக்கும் போதே மாங்காய் போட்டுட்டோம்னா நல்லா இருக்கும் ஸ்மெல்லு. நேற்று திண்டுக்கல் போயிட்டு நம்ம வரும்போது நாலு கிலோ நூறுரூவான்னு சொல்லிட்டு மாம்பழம் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். நாங்களாம் சின்ன வயசுல எங்கள் தோட்டத்தில் அவ்வளோ மாம்பழம் இருக்கும். இப்போலாம் சாம்பாரில் மாங்காய் போடும்போது எங்கள் அம்மா வந்து இந்த கொட்டையும் போட்டுருவாங்க. எங்கள் வீட்டில் இந்த கொட்டைக்கு நாங்கள் அடிச்சுக்கிட்டு சாவோம் மாங்காய் உடக்கிறதுக்கு. இப்போ அதெல்லாம் நினச்சா சிரிப்பாக வருது. வெங்காயத்தை வந்து போட்டிருக்கேன். நான் இதுலேயே பச்சை மிளகா வந்து வேக வச்சுட்டேன் பருப்புலேயே. அதனால இதில் பச்சை மிளகா சேர்க்கல. வெங்காயம் வந்து வதங்கட்டும். நான் உங்களாட்டி எண்ணெயை ஊற்றி வச்சுறேன். இப்போதான் நாங்கள் எது வச்சாலுமே மிச்சமாயிருது. காய் வந்து நல்லா வதங்கினோடனே பருப்பை தூக்கி ஊற்றிடலாம். நான் அது மட்டும் காய் நல்லா வதங்கட்டும். நான் போய் பாத்திரத்தை விளக்கணும். நேற்று வெங்காயம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். சாம்பார் வந்து ரெடி, சாப்பாடு ரெடி.
யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தாளிச்சிட்டு இதுல இப்படி ஊற்றும் போது இது அழகா வருதுல, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் அப்படிதான் விளையாடுவேன். தம்பி வந்து எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிட்டு அவனுக்கு பல்ல விளக்கி விட்டு அவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பாடை போட்டு கொடுத்து இப்போலாம் அவனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னாலுமே இல்லைம்மா நானே சாப்பிட்டுக்கிறேம்மா, நானாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸ்கூல் போகும்போது அவனுக்கு அங்கே போய் நம்ம ஊட்டிகிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால அவனே சாப்பிட்டு பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கருவாவும் கருவாவும் சாப்பிட்டு ஆயா வந்து ரேஷன் கடைக்கு போகணுன்னு சொன்னாங்க. அதனால தாடிக்கம்புக்கு போய் இறக்கி கூட போயிருக்காங்க. நான் வந்து இதுதான் எனக்கு மார்னிங் ஃபுட்டு, இந்த ஷேக் தான் இது நான் வந்து குடிச்சிட்ருக்கேன். தம்பி வந்து உள்ளே இருக்கான். ஊரில் வந்து நல்ல தண்ணியே வரல, அதனால கருவா போய் ஆயாவை இறக்கி விட்டு தாடிக்கம்பில் இறக்கி விட்டு வரும்போது தண்ணி வருதா என்னன்னு பார்த்துட்டு வந்தார். தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தார். நான் ரெண்டு குடத்தை கொண்டு போங்கண்ணே, அவர் தான் இன்னொரு குடத்தையும் கொண்டு போனார். ஏங்க ஏன் சொல்லு?
வாடகைக்கு போகணுமா?
ஆயா வெள்ளரி பிஞ்சு இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க.
கொண்டு வரவா?
ஆ நாளைக்கு வேணாம், நாளை கழிச்சு கொண்டு வாங்க. நான் ஆ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி கொண்டு வாங்க.
ஆ, இந்தடா திங்கிறியா?
இந்த வெள்ளரி பிஞ்சு எல்லாமே பத்து ரூபா.
திங்க மாட்டியா? சரி போ. கடையில் அப்படித்தேன். என்ன நம்ம தோட்டத்துக்கு கொடுக்கறது தானே.
ம் சரி சரி. இங்கே ஒன்று இருக்குது. இந்தா. மணி பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டாங்க. நானுமே மில்க் ஷேக் வந்து சாப்பிட்டேன். கிச்சன் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். கருவா வந்து வாடகைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. வாடகைக்கு போறாரு, இங்கே பாருங்க. பா துணி வந்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி வந்துட்டுருக்கு, ஒழுகு தண்ணி மாதிரி பைப்பில் வந்துட்டுருக்கு. அதனால துணி வந்து துவைக்கலான்னு ஊற வச்சுருக்கேன். நம்ம ஊரில் என்னன்னு தெரில, பாட்டு போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு விசேஷம் போல் இருக்குது. நான் நினச்சேன் டே இன் my life எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எடுக்க முடியாது போல் இருக்குது. நான் இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். வந்து ஊற வச்சிருக்கேன் இல்லையா, அந்த துணியெல்லாம் துவைச்சி அலசி காய போடுறதுக்கே மணி வந்து ஒன்றாகி போயிடும். இப்போயே மணி வந்து பதினொன்று ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.